கிளாலி பாதை என்றது வந்து ஊரணி பாதை, கிளாலி பாதை என்றது வந்து
அது எப்படி இருக்குமென்று சொன்னால், ஒரு ஒரு போட் ஒரு போட் இருக்கும்.
ம்
அந்த ஒரு போட்டுக்கு மட்டும்தான் என்ஜின் என்ஜின் இருக்கும். பின்னுக்கு ஒம்பது போட் கட்டி இருக்கும். அது என்ஜின் இல்லாத போட். அப்போ பத்து போட் போகும், ஒரு போட் தான் இழுத்து கொண்டு போகும்.
இழுத்து கொண்டு போகும்.
அந்த மிச்ச ஒம்பது போட்லேயும் மண்ணெண்ணெய் பரல், சாமான், உடுப்புகள் அப் அப்படியெல்லாம் இருக்கும். அதில் நாங்கள் உண்டை உண்டை நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் அதுக்கு ரெண்ட் பண்ணிவிட்டு அப்படி அப்படி கொண்டு போகிறது. அதில் ஒரு கரும்புலியாக போய் வீரச்சாவடைஞ்சவர் நிலவன் என்று சொல்லி, அவருக்கு இன்னொரு பேர் பேர் இருந்தது வரதன் என்று, மட்டக்களப்பை சேர்ந்தார்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி அது. அப்போ அதில் தான் ஒரு ஒரு இயக்கத்துக்கு ஒரு பாட்டு இருக்குது, ஒரு நீதியற்ற செயலை கேட்டு அண்ணனிட்டான் ஆணை என்ற அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அப்போ அதுக்கு பிறகு தான் அந்த அந்த கடற்பரப்பில் தமிழாக்கள் நிம்மதியாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
We have a dream.